நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து நான் ஓரளவுக்கு முந்தி ரெகுலராக பண்ணுற ஒரு தோசை. இந்த தோசை வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட் இருக்கும். ஆனால் மாவெல்லாம் நம்ம சாதாரணமாக நம்ம இட்லி மாவு பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாவில் தான் நம்ம தோசை யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், மேல் மாவெல்லாம் இட்லி ஊற்றிட்டு அடி மாவை தோசை ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி இதில் இந்த தோசையை ஊற்றலாம். இது வந்து மெல்லிசாக ஊற்றுறத விட நான் கனமாக ஊற்றி தான் இது நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதுக்கு வந்து நான் அந்த தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஈஸி இது. இதுக்கு வந்து நான் சும்மா ஒரு 2 கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன் அந்த பாத்திரத்தில். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அதோட மிளகு சீரகம் ஒன்றா பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து இதில் வந்து 1 டீஸ்பூன் இந்த மிளகு சீரக பொடி அதையும் இதோட போட்டுடுறேன். அப்புறம் ஒரு குட்டி தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அந்த தக்காளி. அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்னதாக ஒன்று எடுத்து, சின்ன வெங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 7-8 வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கிங்க. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதை நல்லா கசக்கிடுங்க, அப்படி பரவலாக இருக்கிறதுக்கு அதையும் போட்டுக்குவோம். கொத்தமல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலந்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து தோசையாக ஊற்றிடலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுற சாம்பார், சட்னி எல்லாமே. இது தோசைங்கிறத விட ஏறக்குறைய ஊத்தப்பம் மாதிரி தான். நான் இப்போ வந்து கல்லை ஆன் பண்ணிக்கிறேன். அதே சமயம் நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் தேங்காய் தோசைன்னு ஒன்று பண்ணியிருந்த போது இந்த கல்லை உபயோகப்படுத்தி அது தோசை ஊற்றிருந்தா அதில் அத்தனை பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு உடனே அதுக்கு பதில் சொல்ல முடியல. என்ன காரணம்னா, இது வந்து எனக்கு என்னோட 3வது அண்ணன் அண்ணாதுரை கண்ணதாசன் அண்ணன் வந்து வாரணாசி போயிருக்கும் போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் ஏற்கனவே தோசைக்கல் வச்சுருக்கோம், அதனால இது இப்போ உடனே யூஸ் பண்ண வேணாம்னு எடுத்து உள்ள வச்சுட்டேன். பட் ஷூட்டிங்காக ஒரு நாள் எடுத்து ஊற்றும் போது எக்ஸலண்ட்டாக வந்தது இந்த கல்லில். அப்புறமா தான் அதை வந்து இந்த ஷூட்டிங்க்கு மட்டும்தான், அதை யூடியூப்காக மட்டும்தான் அதை வச்சுட்ருக்கேன். அப்போ நீங்கள் இந்த தேங்காய் தோசை பண்ணும்போது இது எங்கே வாங்குனீங்க, என்ன கல் எல்லாம் கேட்டபோது எனக்கு உடனே விவரம் சொல்ல தெரியலை. அதுக்கப்புறம் அண்ணனை கேட்டு அண்ணன் மூலமாக வாரணாசிக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த நகரத்தார் விடுதியில் மேனேஜராக இருக்காங்க மிஸ்டர் வீரப்பன் சொல்லிட்டு, அப்புறம் அவங்கக்கிட்ட விவரம் கேட்டு அவங்க விவரம்லாம் ஓரளவுக்கு சொன்னாங்க. ஏன்னா அது நகரத்தார் விடுதியில் தான் வாங்கினதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் திருப்பி வந்து இன்னொருத்தவங்க மூலமாக தொடர்பு எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது ஹோல்சேலில் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி இன்னொருத்தவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க பேர் என்னன்னு கேட்கும்போது மிஸ்டர் ராஜ்குமார். அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டபோது, அம்மா நாங்கள் இங்கே தான் இருக்கோம், யாராவது கேட்டால் நான் கட்டாயம் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னாரு. அவர் அழகாக தமிழ் பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு வட இந்தியர் தான், ஆனால் தமிழ் நல்லா பேசினார். அதனால் அதுக்கப்புறம் கேட்டேன், நான் நேரில் இந்த மாதிரி கேட்குறாங்க, இதுக்கு வந்து இப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னா நீங்கள் அனுப்புவீங்கன்னா அனுப்புகிறேன் நாங்கள். அப்போ இது என்ன மேக்குன்னு கேட்கும்போது ஹிண்டோலியம்னு சொன்னார். அதே மாதிரி இந்த கல்கத்தா கடாய் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, பிடி இல்லாமல் இருக்கிற கடாய், அந்த கடாயெல்லாம் கூட அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்க வந்து அதை ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க, ரீட்டைலுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம கேட்குறவங்களுக்கும் அவங்க வந்து அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க. நான் அதோட லிங்கை கீழே கொடுக்குறேன், அவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இதை தோசை கல் காஞ்சிச்சுன்னா தோசையை ஊற்றிடலாம். இது சட்டுன்னு காஞ்சிருது, ஆனால் ஹிண்டோலியம் தான் இது வந்து இரும்போ அந்த வார்ப்பு அந்த மாதிரிலாம் இல்லை, பார்த்தாலே நமக்கு தெரியும். ரொம்ப நல்லா வருது, ரொம்ப ஈஸியாக வருது. யூஸ்வலாக இந்த தோசை கல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம், அந்த கரெக்டாக வரணும். ஏன்னா சில சமயங்கள் அதுவும் யாராவது இருந்தாலேயோ அவசரமாக நம்ம ஊற்றிட்டு இருக்கும்போது தான் டப்புன்னு போய் ஒட்டிக்கும். அந்த மாதிரி நேரங்கள்லாம் ரொம்ப சிரமப்படுவோம். ஸோ யூஸ்வல் வீடுங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டோ கல் இந்த மாதிரி வச்சுருப்போம், அல்லது நல்லா பழக்கி வச்சுருப்போம். அந்த வகையில் இந்த கல் சௌரியமாக இருக்குது. பட் நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலை. இப்போ இதில் வந்து இந்த தோசையை ஊற்றிடுறேன். இந்த ஊத்தப்பம், தோசைன்னு சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக ஊத்தப்பம் தான். இந்த தீயை கொஞ்சம், ஏன்னா கல் சட்டுன்னு காஞ்சது, அதனால தீயை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். நான் பேசிகிட்டே இருக்கிறத கல் நல்லா காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிடுறேன். அப்புறம் ரொம்ப காஞ்ச கல்லில் ஊற்றணும் அப்படின்னா நிறம் மாறிடும். ஓகே, இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் பெருசாக, அவ்வளோதான். இப்போ குறைச்ச தீயிலேயே இதை வேக விடலாம். சுற்றிலும் எண்ணெய் விட்டுடலாம். இப்போ தோசை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, நல்ல மேலே நல்ல ஓட்ட ஓட்டையாக நல்ல இதுவாக வந்திருக்கு. இதில் வந்து இப்போ மெதுவாக திருப்பி போடலாம். இதுவும் கொஞ்சம் வெந்தோடனே எடுத்தது இது திருப்பி போட்டு எடுக்கலாம். திருப்பி போடாமல் எடுக்கணும்னா தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி தோசையை இந்த ஊத்தப்பத்தை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தீயை குறைச்சி மூடி போட்டு வேக வச்சு அப்படியும் எடுக்கலாம். பட் இதுவும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பக்கம் வேகும்போது வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதனால தான் திருப்பி போட்டு எடுக்க சொல்லி சொல்லுது. இதுக்கு நான் சொன்ன மாதிரி எல்லா சட்னி சாம்பார் எல்லாம் பொருந்தும். ஆனால் இதுவே நீங்கள் தனியாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மிளகு சீரகம் அந்த ஃப்ளேவரு வெங்காயம் எல்லாம் சேரும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். தக்காளி நச்சு நச்சுன்னு வாயில கடிபடும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வெந்திருக்கும். இதை எடுத்துக்கலாம். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கலரும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்று ஊற்றிடலாம். இப்போ தீயை தூண்டணும். இது கொஞ்சம் மெனக்கட்டாதாங்க. எந்த தோசையுமே யூஸ்வலாக நல்லா முறுமுறுன்னு குழந்தைங்க கேட்கும்போது நம்மளால் படபடபடன்னு எடுத்துகிட்டு வர முடியாது. என்னென்னா அந்த அந்த நேரத்துக்குரிய வேக்காடு தான் அது இருக்கும். கொஞ்சம் நல்லா தீயை தூண்டி தோசையை ஊற்றிட்டு தீயை குறைச்சி நிதானமாக வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா கிறிஸ்பாகவும் கிடைக்கும். இப்போ நான் தீயை தூண்டியிருக்கேன், இது நிறைய போர்ஸ் விழும், அந்த ஓட்டைகள் நிறைய விழும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, குமிழ்கள் நிறைய இருக்கும் அதில். ஸோ தீயை ஜாஸ்தி வச்ச போது இருக்கும். அதுக்கப்புறம் தீயை மெனக்கட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் கழித்து குறைச்சிடணும். குறைச்சிட்டு நல்லா வேக விட்டு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். திருப்பி போட்டு வேக விட்டு எடுக்கலாம். இப்போ மெதுவாக அது பாருங்கள், நிறைய அந்த போர்ஸ் வர ஆரம்பிக்குது பாருங்கள், ஓரங்கள்லேருந்து எல்லாம் வர ஆரம்பிக்குது. இப்போ தீயை குறைக்கணும். ஏன்னா அதே தீயிலே வச்சோம்னாலும் கருகுன மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் கூட்டி குறைச்சி அதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டெக்ஸ்சரும் நமக்கு கிடைக்கும், அந்த பார்வைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ தோசை பண்ணியாச்சு பாருங்கள். இது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கங்கே சிகப்பு கலரும் ஒரு பச்சை கலரும் கலந்தாப்புல. இதில் ஆக்சுவலாக வந்து என்ன பண்ணுவேன், பொடியாக நறுக்கின தேங்காய் அல்லது துருவின தேங்காய் ஏதாவது அதையும் கலந்துக்கிறது, அதுவும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் மெயினாக அந்த மிளகு சீரகத்தோட ஃப்ளேவர் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசைக்கல்லை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு அந்த விவரங்களையும் சொல்லலாங்கிறதுனால தான் இன்றைக்கி மெயினாக இந்த தோசையை நான் எடுத்தது. ஸோ அதையும் செஞ்சு காமிச்சு அந்த தோசைக்கல்லை பற்றியும் சொல்லலாம். இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலும் இதில் அதே மாதிரி சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க, அது மறந்துடாமல் சொல்லணும். அவர் சொன்னால் 2, 3, 4 அந்த மாதிரி சைஸ் வாரியாக வச்சுருக்கோமா பெரிய சைஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லி, அது என்னன்னு விவரம் கேட்டுக்கோங்க. அதே சமயம் வந்து இது ரொம்ப கனமானது தூக்கம் அப்படிலாம் இல்லை, நார்மல் இதுவாக இருக்குது. எப்படி இருந்தாலும் இப்போல்லாம் நம்ம வந்து இரும்பு கல்லுக்கெல்லாம் மாறிட்டாலும் சில நேரங்களில் வந்து நமக்கு டக்குன்னு சௌரியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கல்லெல்லாம் கூட வச்சுருக்கோம், நான்லாம் வச்சுருக்கேன். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். லிங்க் கொடுத்துருக்கோம், நம்பர் நீங்கள் பார்த்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நேரடியாக பேசிக்கலாம். மீண்டும் இப்போ நீங்கள் பார்த்த தோசை நிச்சயமாக அது நேரில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்குங்க. ஸோ நாங்கள் போடுற எந்த வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.